ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இங்க பாருங்க மூணு கேள்வி இருக்கு. இந்த மூணு கேள்வியை பார்க்கும்போது நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த புள்ளி வச்ச நம்பர் வரும்போது நம்ம ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணுவோம் பெருக்கிறதுக்கு. ஆனா அது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம் தான். எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த மாதிரி point nine into point four into point three இப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா இதையே நைன் இன்ட்டு ஃபோர் இன்ட்டு த்ரீன்னு பண்ணுங்க அப்படின்னா நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க, டக்குன்னு பண்ணலாம். முதல்ல நம்ம அதை பண்ணுவோம். ஓகேவா? Nine into four into three என்ன வரும்னு பாத்தீங்கன்னா thirty six into three one nought எயிட்னு வருமா? ஓகே, நான் வேல்யூ மட்டும் பெருக்கிட்டேன். அதுக்கு மேல புள்ளி வச்சுதான் நான் பார்க்க போறேன். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி இருக்கு, இங்க ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி இருக்கு, இங்க ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி இருக்கு. அப்ப மொத்தமா பார்க்கும்போது மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கா? அப்ப என்னோட ஆன்சரே நான் என்ன பண்ணிட்டேன், மூணு ஸ்தானம் முன்னாடி புள்ளி வச்சேன் அப்படின்னா போதும். ஓகேவா? ஒன்னு ரெண்டு மூணு. ஓகே, அப்ப என்னோட ஆன்சர் பாத்தீங்கன்னா zero point one zero eight. Okay, அதே மாதிரி இங்க பாருங்க, twelve into nine into three நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணிடலாம். பண்ணா நமக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் வரும். அடுத்தது நம்ம பாயிண்ட் வைக்கலாம். இங்க ஒரு ரெண்டு ஸ்தானம் முன்னாடி புள்ளி இருக்கு, இங்க ஒரு ஸ்தானம், இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்தானம். அப்ப மொத்தமா பார்க்கும்போது அஞ்சு ஸ்தானம் முன்னாடி புள்ளி இருக்கு. அப்ப என்னோட ஆன்சரை நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அஞ்சு ஸ்தானம் முன்னாடி தள்ளி புள்ளி வச்சா போதும். மூணு டிஜிட்ஸ் இருக்கு அப்படின்னு எக்ஸ்ட்ராவா ரெண்டு டிஜிட்ஸ் போட்டுட்டு அப்ப என்னோட ஆன்சர் பாத்தீங்கன்னா zero point double zero three two four அப்படின்றது என்னோட ஆன்சர் ஆகும். அடுத்து இதே பாருங்க, sixteen into eight into three first பண்ணிடலாம். பண்ணா என்ன வரும்னு பாத்தீங்க அப்படின்னா த்ரீ எயிட்டி ஃபோர்னு வரும். பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா த்ரீ டூ டூ, மொத்தமா செவன் பாயிண்ட்ஸ் இருக்கு. அப்ப என்னோட ஆன்சரை நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா செவன் பாயிண்ட்ஸ் தள்ளி புள்ளி வைக்கிறேன். த்ரீ டிஜிட்ஸ் இருக்கா, அப்போ செவனுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன், இன்னொரு ஃபோர் ஜீரோஸ் போட்டுக்கிறேன். அப்போ என்னோட ஆன்சர் பாத்தீங்கன்னா zero point four zero three eight four அப்படின்றத இதனோட ஆன்சரா இருக்கும். அப்ப இந்த மாதிரி புள்ளி வச்ச நம்பர்ல பெருக்கலாம் இருந்தாலும் ஈஸி தான். முதல்ல நம்பரை பெருக்கிடுங்க, அப்புறம் புள்ளி எல்லாம் கூட்டி உங்களோட ஆன்சரை சொல்லிடுங்க. ஓகேவா? உங்களுக்கான ஒரு கேள்வி. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத சால்வ் பண்ணி பார்த்து சொல்லுங்க. Thank you.